வணக்கம் அன்பு சொந்தங்களே. ஒரு குடும்பத்திலே தாய் தந்தையர் குழந்தைகளை கஷ்டமில்லாமல் வளர்க்க வேண்டும். அப்படி வளர்த்தால் நல்ல தாய் தந்தையர்கள். அதே குழந்தைகளை கஷ்டம் என்றால் என்ன, கஷ்டத்தால் என்ன விளைவுகள் என்பதை உணர்ந்து அந்த பிள்ளைகளை கஷ்டத்தை புரிய வைத்து வளர்க்கக்கூடிய பெற்றோர்கள் மிக மிக நல்ல பெற்றோர்கள். அதாவது ஒரு 500 ரூபா ஃபீஸ் கட்ட வேணும்னு கேட்குறாருன்னு வைங்க, கேட்கும்போதே இந்தப்பா அந்த இதில் இருக்க எடுத்துகிட்டு போப்பா அப்படின்னு நீங்கள் சொல்லி கொடுத்தீங்க அப்படின்னா அந்த 500 ரூபாயோட வேல்யூ அது எப்படி வந்துச்சு என்ன அப்படிங்கிறது அந்த பையனுக்கு தெரியாது. சரி, நம்ம பையன்தான், அவன் 4 பேரோட படிக்கிறவர், நல்லா படிக்கட்டும் நம்ம எடுத்து கொடுக்கறது அது வேற விஷயம். ஆனால் அந்த 500 ரூபாயை சரிப்பா சாயங்காலம் வாங்கிட்டு போப்பா, நாளைக்கு வாங்கிக்கப்பா, இந்த 500 ரூபாயினுடைய கஷ்டம் என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சு வளர்க்கணும். அப்படி வளர்த்தோம்னா கஷ்டத்தை புரிய வச்சு வளர்க்கணும். இப்போ வட மாநிலத்திலலாம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா குறிப்பாக ஒரு வியாபாரம் பார்க்கக்கூடிய ஒரு சில நண்பர்கள் இருக்காங்க. அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தைக்கு என்ன கஷ்டங்கிறத சொல்லி சொல்லியே வளர்ப்பாங்க. சொல்லி சொல்லியே அந்த குழந்தைய வளர்ப்பாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு 10வது 12வது அதுக்கு அதிகமாக குழந்தைகளை படிக்க வைக்க மாட்டாங்க. படித்து முடித்ததுமேவும் அவங்கக்குள்ளே ஒரு 10 கடை இருக்கும், 10 ஜவுளி கடை இருக்கும், பலசர கடை இருக்கும், ஏதாவது ஒரு தொழில் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்கக்கிட்ட அந்த பையனை வைக்க மாட்டாங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய கொஞ்சம் தூரத்தில் ஒரு சொந்தத்தில் அந்த பையனை அங்கே அனுப்பிச்சி விட்டு ஒரு 2 வருஷம் 3 வருஷம் அங்கே கஷ்டப்பட வைப்பாங்க. காசுன்னா என்ன, நேரம்னா என்ன, பொழுதுனா என்ன, எதை எப்படி சம்பாரிச்சா நமக்கு வருமானம் வரும் அப்படிங்கிறதெல்லாம் கஷ்டப்பட்டதுக்கு பிறகு அவரை திரும்ப கூப்பிட்டு இந்த பிஸ்னஸை கையில் கொடுப்பாங்க. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம கடைசி வரைக்கும் நம்ம இருக்க போகிறோமா அவங்க கூட? இல்லை. கஷ்டம் தெரியாமல் பிள்ளைகளை நீங்கள் வளர்த்துட்டீங்க அப்படின்னா நம்ம இல்லைங்கும் போது அந்த கஷ்டத்தை சமாளிக்கக்கூடிய, அந்த கஷ்டத்தை பார்க்கக்கூடிய அந்த இது இல்லாமல் போயிடும். ஆக கஷ்டமில்லாமல் குழந்தைகளை வளர்க்க வேண்டும் என்பது நல்ல பெற்றோர்கள். ஆனால் கஷ்டம் என்றால் என்ன என்று குழந்தைகளுக்கு புரிய வைத்து, அறிய வைத்து, தெரிய வைத்து வளர்க்கக்கூடிய பெற்றோர்கள் மிக மிக நல்ல பெற்றோர்கள் என்பதை சொல்லிக்கொண்டு நீங்களும் உங்கள் குழந்தைகளுக்கு கஷ்டம் என்றால் என்ன, இந்த பணத்தை சம்பாதிக்கக்கூடிய வழிகள் எப்படி, நாம் எப்படி சம்பாதிக்கிறோம் என்பதை உணர்த்தி வளருங்கள். நன்றி, வணக்கம்.